Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, அந்த சிறப்புக்கு நாளை ஒரு நாள் நாம் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் புரட்டாசியுடைய சோமவாரங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த சோமவாரம் புரட்டாசியுடைய முதல் சோமவாரம். புரட்டாசிங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை எல்லார் வீடுகள்லையும் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாம இருக்கும். ஸோ புரட்டாசி சனிக்கிழமையில மட்டும் இல்லாமல் புரட்டாசி திங்கக்கிழமையும் ரொம்ப விசேஷம்தான். நம்மள நிறைய பேருக்கு தெரியாது புரட்டாசியுடைய திங்கக்கிழமை என்ன விசேஷம்னு. புரட்டாசியுடைய திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த நாளுங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு இந்த சோமவார நாளில் விளக்கேற்றி சிவபெருமானை பார்வதி வழிபாடு செய்யணும். யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிபூரண சிவனுடைய அருளால் ஒற்றுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அதாவது ரெண்டு பேருக்கு இடையே அவ்வளோ ஒரு அந்யோன்யம் கூடும். ஸோ புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் புரட்டாசி சோமவாரமும் ரொம்ப விசேஷம். ஸோ நாளை நாளை விட்டுறாமல் அனைவரும் வழிபாடு செய்து பயன்பெற்றுக்குங்க. நாளை சிறப்பு வழிபாடு எல்லாம் இதுதான். நாளை நாள் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை நோட் பண்ணி அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் கிரகங்களுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்படின்னா நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் தான். நாளை நாள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்படுற பொருட்களை வாங்கி மகிழலாம். வீட்டுக்கு ஏதாவது ஒரு சிலிண்டர் வாங்கணும், சாரி மிக்சி வாங்கணும், ஒரு கிரைண்டர் வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், ஒரு டிவி வாங்கணும், ஏசி வாங்கணும், ஒரு சேர் வாங்கணும், ஒரு பேனா வாங்கணும், ஒரு கத்தி வாங்கணும். இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் வாங்கலாம். வீட்டுக்குன்னு நாளை நாள் எந்த பொருட்கள் உங்கள் கையால் வாங்கினாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தரும். சில பொருட்கள் வீட்டுக்கு வாங்கும் போது அது துர்துஷ்டத்தை தரும், சில பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நாளை நாள் எந்த பொருளை வாங்கினாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அந்த மாதிரியான சூழ்நிலையில அமைஞ்சிருக்கு. அப்புறம் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இருக்குல்ல, அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவு மனநிலை வந்து நாளை நாள் பிறக்கும். அதனால் நாளை நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவான முடிவுகளாக இருக்கும். அப்புறம் இழுப்பறியாக இருந்து வந்த பல பணிகளை நாளை நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் இழுப்பறியான பணிகளை கூட நாளை நாள் செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பிற மொழி பேசக்கூடிய மக்களால் நாளை நாள் உங்களுக்கு நல்ல ஆதாயமானது ஏற்படும். நாளை நாளே உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் கடன் தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குறையும். அப்போ பணவரவு நாளை நாள் தாராளமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் நாளை நாள் பணவரவு தாராளமாக தான் நாளை நாள் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருந்து வந்த பலவிதமான நெருக்கடியான சூழல் மறையும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு விதமான நலனிறந்த நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளஞ்சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா தெளிவு பிறக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நெருக்கடி மறையும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு தினசரி ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததான் மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. புதிய நபர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பேச்சுவன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நாளை ஒரு நாள் உங்கள் ராசிக்கு லாபம் மேம்படும் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் ரிஷபராசி. உறவினர்களால் சுப செலவு ஏற்படும். பிள்ளைகள் பொறுப்போடு செயல்படுவாங்க. தொழில புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். புதிய செயல்களை திட்டமிட்டு செயல்படணும். வியாபார பணிகளை இழுபறியான சூழ்நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில அனுசரித்து செல்லணும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. திடீர் திருப்பங்கள் மூலம் மாற்றம் பிறக்கும். குடும்பத்துல சில மன வருத்தம் நேரிடும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல புதிய அனுபவம் ஏற்படும். பூர்வீக வீட்டினை சீர் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். அரசு பணியாளர்களுக்கு மேன்மை ஏற்படும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி.
சூழ்நிலைகள் அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படணும். அரசு பணியில சாதகமான சூழல் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். உங்களை பற்றிய புதுவிதமான புரிதல் ஏற்படும். வியாபார அபிவிருத்தி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தன நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனவாள காலையில் நாட்டம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடணும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறி மற்றும் பாக்கிகள் வசூலாகும். புதுவித பொருட்கள் வாங்கி மகிழலாம். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. நண்பர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனதளவில் இருந்து வந்த கவலை நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. முயற்சிக்கேற்ப சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். அலுவலக பணிகளில் திருப்தியின்மையான சூழ்நிலை ஏற்படும். அமைதி நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பணிகளில் பொறுப்புகளும் அலைச்சலும் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை கூறும்போது சிந்தித்து செயல்படணும். நண்பர்களிடத்தில் பயனற்ற வாதங்களை தவிர்க்கணும். வாகன பயணங்கள் போது நிதானம் வேண்டும். வியாபார செயல்களில் எதிர்பார்த்த முடிவுகள் காலதாமதமாக கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. அரசு சார்ந்த எல்லா காரியங்களுமே நாளை நாள் இழுப்பறிகள் வந்து உங்களுக்கு குறையும். அது உங்களுக்கு உடனடியாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அப்புறம் மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். உத்தியோக சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். திறமைகள் வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய வழியில ஆதாயம் ஏற்படும். வாகனம் தொடர்பான பழுதுகள் சீர் செய்யணும். தாமதம் இருந்த நாளுங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பிரபலமானவர்களுடைய அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வாக்குவாதம் குறையும். மனதில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுடைய எண்ணங்களை இருந்து புதிய வழிமுறைக்கு கொண்டு வரணும். உயர்கல்வி சார்ந்த துறைகளில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை ஏற்படும். கோப விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் வந்து குறையும். புதிய கூட்டாளிகளை இணைப்பது தொடர்பான சிந்தனை மேம்படும். வழக்கு செயல்பாடுகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நெருக்கமானவர்களோட இருந்து வந்த இடைவெளிகள் குறையும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் அறியணும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து செயல்படணும். உங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நாளுங்க நாளை நாள். நெக்ஸ்ட் மேடராசி. நாளை நாள் சகோதர உதவுகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாகன வசதிகள் மேம்படும். தைரியமான செயல்பாடுகள் மூலம் பொறுப்புகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். செயல்பாடுகளை வேகத்தடை விட விவேகம் அவசியம். மனதிற்கு பிடித்த ஆடை மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். தம்பதிகளுக்குடைய நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு நாளை நாள் புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புரட்டாசியுடைய திங்கட்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.